ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் ஆறாவது பாடம் பார்த்தீங்கன்னா தகவல் செயலாக்கம் பயிற்சி 6.1 மூணாவது நாலாவது கொஷினுக்கு இதில் ஆன்சர் பார்க்கலாம். மூணாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறேன்? மாய முக்கோணத்தின் 1இலிருந்து 6 வரை எண்களை ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தி எத்தனை விடைகள் கொண்டு வரலாம்? ஆனால் அனைத்து பக்கங்களையும் ஒரே கூடுதல் வர வேண்டும்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு படம் கொடுத்துக்கிறாங்க. இதில் மாய முக்கோணத்தில் 1லேருந்து 6 வரையும் நம்ம எண்கள் போட்டு அது கரெக்டாக கூடுதல் வந்து 3 பக்கத்துக்கும் ஒரே கூடுதலாக வரணும்னு சொல்கிறாங்க. அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 3 உச்சிகளிலும் சிறிய எண்களான 1, 2 மற்றும் 3ஐ பொறுத்துக. 3ஐ பொறுத்த. அப்போ உச்சி 3த்தில் பார்த்தீங்கன்னா இங்கே 1 போட்டுருங்க, இது 2, இது 3, புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், மிக சிறிய எண்கள் 1 மற்றும் 2ஐ கொண்ட பக்கத்தினை மிக பெரிய எண் என்னது? 6 வழி தான் சொல்லி, இப்போது 6 ஆலும் இரண்டாம் சிறிய எண் என்னது? 2 3. சிறிய எண் பார்த்திங்கன்னா 1 மற்றும் 3ஐ கொண்ட பக்கத்தினை ரெண்டாவது பெரிய எண் 5ஆலும் மூன்றாவது பக்கத்தை 4 ஆலும் நிரப்ப நமக்கு கிடைப்பது.
பார்த்திங்கன்னா இது 1க்கு 2க்கு சென்டரில் இங்கே 6, இங்கே 1க்கும் 3க்கு சென்டரில் 5, 2க்கும் 3க்கு சென்டரில் 4 நீங்கள் நிரப்பிச்சிட்டிங்கன்னா பாருங்கள். அப்போது பாருங்கள், இங்கே இருக்கிறது இது 1, இது 2, இது 3, இதுக்கு சென்டரில் இங்கே 6, இதுக்கு சென்டரில் இங்கே 5, இது 4. இந்த மாதிரி தான் இங்கே போடணும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அப்போது இது கூடுதல் பாருங்கள். கூடுதல் is equal to இது ஃபஸ்ட்டு இந்த சைடு கூட்டினா 1 கூட்டல் 6 கூட்டல் 2 is equal to, அதுக்கப்புறம் இந்த சைடு கூட்டுங்க, இது கூட்டுங்க, 2 கூட்டல் 4 கூட்டல் 3 is equal to இது கூட்டுங்க, 1 கூட்டல் 5 கூட்டல் 3. எல்லாமே நீங்கள் கூட்டினீங்கன்னா 9 தான் ஆன்சர் வரும். பாருங்கள், 1 6 7, 7ஓட 2 கூட்டினீங்கன்னா 9, 2 4 6, 6ஓட 3 கூட்டினீங்கன்னா 9, 1 5 6, 6ஓட 3 கூட்டினீங்கன்னா 9. அப்போ எல்லாத்துக்குமே கூடுதல் 9 தானே வருது. பாருங்கள், மேலும் சில வழிகள் பின்வருமாறு கொடுக்கப்பட்டுள்ளது. பாருங்கள், இங்கே 1, இது 2, இது 3, இது 4, இது 5, இது 6. அப்போ இது ஒரு ஒரு சைடுமே நீங்கள் கூட்டினீங்கன்னா பாருங்கள், கூடுதல் இது கூட்டுங்க, 1 கூட்டல் 6 கூட்டல் 3 is equal to இது கூட்டுங்க, 3 கூட்டல் 2 கூட்டல் 5 is equal to இது கூட்டுங்க, 1 கூட்டல் 4 கூட்டல் 5. அப்போ எல்லாமே கூட்டினீங்கன்னா உங்களுக்கு 10ன்னு வர ஆன்சர். பாருங்கள், 1 6 கூட்டினீங்கன்னா 7, 7ஓட 3 கூட்டினீங்கன்னா 10, 3 2 கூட்டினீங்கன்னா 5, 5ஓட 5 கூட்டினீங்கன்னா 10, 1 4 5, 5ஓட 5 கூட்டினீங்கன்னா 10. அப்போ எல்லாமே 10 வருதுங்க. அடுத்தது பாருங்கள், இது எப்படி போடலான்னா இங்கே 1, இது 2, அதுக்கப்புறம் இங்கே 3, இங்கே 4, இது 5, இது 6. அப்போ இதோட கூடுதல் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இது கூட்டுங்க, அதுக்கப்புறம் இது கூட்டுங்க, அதுக்கப்புறம் இது கூட்டுங்க. அப்போது கூடுதல் 6 கூட்டல் 1 கூட்டல் 4, 4 கூட்டல் 5 கூட்டல் 2, 2 கூட்டல் 3 கூட்டல் 6. இது எல்லாமே கூட்டினீங்கன்னா 11 தான் ஆன்சர் வரும். பாருங்கள், 6 1 கூட்டினீங்கன்னா 7, 7ஓட 4 கூட்டினீங்கன்னா 11, 4 5 கூட்டினீங்கன்னா 9, 9ஓட 2 கூட்டினீங்கன்னா 11, 2 3 கூட்டினீங்கன்னா 5, 5ஓட 6 கூட்டினீங்கன்னா 11. புரிஞ்சுதுங்களா? நீங்கள் எழுதிக்கோங்க. இது ஃபஸ்ட்டு, இது செகண்டு, இது மூணாவது. மூணாவது பாருங்கள் எப்படி போடலாம். இது 1, இது 2, இது 3, இது 4, இது 5, இது 6. அப்போது இதுவும் பாருங்கள், கூடுதல் 4 கூட்டல் 3 கூட்டல் 5 is equal to 5 கூட்டல் 1 கூட்டல் 6 is equal to 4 கூட்டல் 2 கூட்டல் 6 is equal to 12. அப்போ இது எல்லாமே கூட்டிங்கன்னா 12 தான் வரும். பாருங்கள், 4 3 கூட்டிங்கன்னா 7, 7ஓட 5 கூட்டிங்கன்னா 12, 5 1 கூட்டிங்கன்னா 6, 6ஓட 6 கூட்டிங்கன்னா 12. அப்போ 4 2 கூட்டிங்கன்னா 6, 6ஓட 6 கூட்டிங்கன்னா 12. அப்போது இதுக்கு மூணாவதுக்கு அவ்வளோதான் ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள். 1லிருந்து 9 வரை எண்களை ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தி இந்த மாதிரி குத்துக்கிறாங்க. இது 9 வரையும் எண்கள் நம்ம பயன்படுத்தணும். புரிஞ்சுதுங்களா? இப்போ ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், மாயும் முக்கோணத்தின் அமைக்க முடியுமா? இப்போ ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆம், அமைக்க முடியும். இது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர், அமைக்க முடியும். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், எத்தனை மாய முக்கோணங்களை அமைக்கலாம்னு கேட்குறாங்க. 5 அமைக்கலாம் நம்ம, அதனால் 5. அதுக்கப்புறம் தேர்டு கொஷின், மாய முக்கோணத்தின் பக்கங்களின் கூடுதலை எழுதுகன்னு கேட்டு கூடுதல் எழுதணும். அப்போ இதுக்கு எவ்வளோ 5 முறை வருமா? அது 5. அப்போ 5ல் இது ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இங்கே 1, இது 2, இது 3, இதுக்கப்புறம் இங்கே 4 வரும், இது 5, அதுக்கப்புறம் இங்கே 6ன்னு வரும், 6, இங்கே 7 வரும், இங்கே 8 வரும், இங்கே 9. அப்போ இதோட கூடுதல் பார்த்திங்கன்னா 1 9 கூட்டிங்கன்னா 10, 10ஓட 5 கூட்டிங்கன்னா 15, 15ஓட 2 கூட்டிங்கன்னா 17. அப்போ இதோட கூடுதல் 17. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், இங்கே 1, இது 2, இது 3, அடுத்தது இது 4, இது 5, இது 6, இது 7, இது 8, இது 9. அப்போ இது பாருங்கள், இதோட கூடுதல் 1 5 கூட்டிங்கன்னா 6, 6ஓட 9 கூட்டிங்கன்னா 15, 15ஓட 4 கூட்டிங்கன்னா 19. அப்போ இதோட கூடுதல் 19ன்னு வருது. அதுக்கப்புறம் இது பாருங்கள், மூணாவது பார்த்திங்கன்னா இங்கே 1, இது 2, இது 3, இது 4, இது 5, இது 6, இது 7, இங்கே 8, இது 9. அப்போ இதோட கூடுதல் பார்த்திங்கன்னா 5 3 8, 8ஓட 4 கூட்டிங்கன்னா 12, 12ஓட 8 கூட்டிங்கன்னா 20. அப்போ இதோட கூடுதல் 20 வருது. எல்லா பக்கமே 20 தான் வரும். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் நாலாவது இது பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா இது 1, இது 2, இது 3, இது 4, இது 5, இது 6, இது 7, இது 8, இது 9. அதுக்கப்புறம் இதோட கூடுதல் பார்த்திங்கன்னா 6 1 கூட்டிங்கன்னா 7, 7ஓட 5 கூட்டிங்கன்னா 12, 12ஓட 9 கூட்டிங்கன்னா 21. அப்போ 21. அதுக்கப்புறம் இது அஞ்சாவது, இங்கே 1, இது 2, இது 3, இது 4, இது 5, இது 6, இது 7, இது 8, இது 9. அப்போ இதோட கூடுதல் பார்த்திங்கன்னா 7 2 கூட்டிங்கன்னா 9, 9ஓட 6 கூட்டிங்கன்னா 15, 15ஓட 8 கூட்டிங்கன்னா 23. அப்போ 23 வருதுங்களா? அப்போது கூடுதல் தானே கேட்டுக்கிறாங்க. கூடுதல் is equal to 17, 19, 20, 21, 23. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது நாலாவதுக்கு ஆன்சர் முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா?